சரோஜான்னு படம் பண்ணும்போது 3 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ வந்து ரோல் கேமரா ஆக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு.
ஓ!
இந்த நம்ம கொட்டாச்சி சாரோட பொண்ணு மானஸ்வீன் தேவதை, 7-8 வயசுல என்ன தெளிவு, என்ன நடிப்பு, மாட்டேங்கப்பா.
ஆ, ஆ. ஆமாமா.
வீட்டில் வளர்க்குற ஆம்பளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க எப்படி பொம்பளை பிள்ளைங்களை மதிக்கணும்ன்ட்டு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஆம்பளை பிள்ளைங்ககிட்ட எவ்வளோ பாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது. நிறைய பேர் சொன்னாங்க, என்ன இது இவ்வளோ சைலண்டாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அந்த சைலண்ட்டுக்கு எல்லாமே அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார், மாஸ்டர் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் படத்தை பார்த்துட்டு சொல்லட்டும் அப்படின்னு. படத்தை பார்த்து முடிச்சோடனே வாவ் அப்படி சொன்னாங்க. எல்லாரும் நினைக்கலாம் ஒரு ஃபைட் மாஸ்டர் படம் எடுத்திருக்காரு, நிறைய அடிதடிகள் இருக்கும், பசங்கள்லாம் பார்க்க முடியாத லெவலில் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை,
ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு அண்ணன் தம்பி அப்படிதான் மாஸ்டர். அப்பா பையன் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆமா.
சரி, அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
வளர்ந்துட்டாங்க. பெரிய
வளர்ந்துட்டாங்க. ஆமா. அப்பா வந்து ஸ்டன் மாஸ்டர், ஒரு இரும்பு இதயம். அப்பா படம் டைரக்ட் பண்ணுன்னு சொன்ன எப்படி இருந்துச்சு? சிரிச்சிங்களா நீங்க? காமெடி பண்ணாதீங்க அப்பா அப்படின்ட்டு.
இல்லை, அப்படிலாம் எதுவும் சொல்லலை.
ஆ.
எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எப்படி உங்களுக்கு சினிமா பத்தி என்ன தெரியும் ஆக்சுவலா?
நான் அப்பா கூட சின்ன வயசுலேருந்து நிறைய ஸ்பாட் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
இவர் வந்து இந்த சரோஜான்னு படம் பண்ணும்போது ஒரு 3 இயர்ஸ் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆ. ம்.
3 இயர்ஸ் டைம் சின்ன.
வெங்கட் பிரபு சார். ஆமா, ஆமா.
ஆமாம், வெங்கட் பிரபு சார். அப்போ ஏன் வெங்கட் பிரபு சார்லாம் ரொம்ப ஃபேமிலி தானே.
ஆ.
அப்போ 3 இயர்ஸில் அப்போயே வந்திருக்காரு. அப்போ வந்து ரோல் கேமரா ஆக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு.
ஓ, அவ்வளோ சுட்டியா நீங்க? சூப்பர். திடீர்னு அப்பா பொள்ளாச்சிக்கு வர சொன்னாராம்மா. அந்த ரோல் சொன்னா எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
ஸோ ஆக்டிங் பண்ணணும், ஒரு கேமரா முன்னாடி வந்து என்ன ஒரு ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
ஸோ அப்பாட்ட கேட்க கொஞ்சம் தயக்கம், சரி அப்படின்னு.
ஆ, ஓ.
ஒரு
கேட்கறதுக்குன்னா என்ன, கேட்டு படிடா மூடிட்டு போடுங்க, படிக்கிற வேலையை பாருன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்கு தான். வேற என்ன அப்படி பயம்னா நீ அந்த பயம் இல்லைம்மா, நீங்க சொல்றதுக்கு பாருங்க பயம்.
ஓகே, ஓகே. ஆ, ஆமா. பயம் இல்ல, அன்புதான்.
அன்பு.
அங்க அப்பா அப்பாவா இருந்தாலும் டைரக்டரா மாதிரி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாரா?
டார்ச்சர்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு டெபியூனால அப்பா சமுத்திரகனி சார் அவங்க எல்லாம் வந்து எப்படி நல்லா கம்ஃபர்ட் பண்ணாங்க.
ஆ. சூப்பர்.
ஏன்னா நான் புதுசு, ஏன்னா நான் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நின்னது கிடையாது. இதுக்கு முன்னாடி நமக்கு எந்த ஸ்டேஜ் இப்போ இதுவும் கிடையாது. நம்ம அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கமர்ஸ் தான், நல்லா புது புது பசங்களாக தான் எடுத்திருக்கோம்.
ம். ம்.
அப்புறம் ஒரு குட்டி பொண்ணை பற்றி பேச சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. அதில் இந்த நம்ம கொட்டாச்சி சாரோட பொண்ணு மானஸ்வீன் தேவதை, 7-8 வயசுல என்ன தெளிவு, என்ன நடிப்பு, மாட்டேங்கப்பா.
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
இதில் நடித்த எல்லாரும், நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இதில் நடித்த எல்லாருமே என்னை அழ வச்சுட்டாங்க. நான் அவ்வளோ சீக்கிரத்தில் அழுற ஆள் கிடையாது.
கண்டிப்பா. இப்போ என்ன படிக்கிறீங்க கிருஷ் நீங்க?
+1 படிக்க.
+1 படிக்கிறீங்க. இன்னும் லைஃப்ல நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அப்பா மாதிரி ஒரு பெரிய உயர்ந்த ஒரு மனுஷனோட நிறைய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கணும், நிறைய லேர்ன் பண்ணணும். ஆக்சுவலாக அம்மா மங்கையர்கரசி அம்மா சினிமாவில் பேர் வந்துருச்சு, தங்கச்சி பேரும் வந்துருச்சு. அப்போ உங்க பேர் வரலையேன்னு ஏதாவது வருத்தம் இருந்துச்சா? அப்பா ஏன் நம்ம வச்சு செய்யறாரோ அப்படிங்கிற மாதிரி?
இல்லை இல்லை, அப்படிலாம் எந்த வருத்தமும் இல்லை.
இல்லை, அது தெரியவே தெரியாது இவங்களுக்கு யாருக்குமே.
தெரியாது.
நான் தான் சொல்றேனே, அது நம்ம ப்ரொடக்ஷன் சைடில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இது உங்களுக்குள்ள இருந்த ஃபீல் இல்ல. கரெக்ட்.
ஆமாம்மா, இது நம்ம கிட்ட இருந்தா அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியும்.
ஆமா,
ஈவன் ஒய்ஃபு கூட லேட்டாக தான் தெரியும், ஏன் பேரை போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன்.
தெரியும்.
கம்பெனி பேர் பற்றி அப்படின்னா போப்பா பேர் ஓகே அப்படின்னு. இப்போ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஓ இவங்க பேர்ல ஓகே. இப்போ யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
சூப்பர். ஓகே.
நம்ம சொல்லாமல் சர்ப்ரைஸாக பண்ணிடணும். அது நாளைக்கு எது நடந்தாலும் அது ஃபைனல் வரும்போது தான் பார்த்துக்கணும்னு சொல்றோம்.
ம்.
அது முன்னாடியே சொல்லி என்ன பண்ண போறாங்க?
Okay master, இப்போ நிறைவா ஒரே ஒரு சின்ன கொஷின் master.
சூப்பர் சூப்பர்.
ப்ளீஸ்.
எல்லா படத்துலையும் மோஸ்ட்லி நீங்கள் ஸ்டண்ட் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, இப்போ முழு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கு மாஸ்டர் அந்த ஃபீல்?
ஆமாம் ஆமாம். இல்லை, இது வந்து கம்ப்ளீட்டாக இது தனி அனுபவம்.
ம்
இது தனி அனுபவம். இது முழு படத்தை டைரக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தனி அனுபவம். இந்த அனுபவத்தை நான் இதில் அனுபவித்தேன். சோசியல் மீடியா பற்றி தான் இந்த படத்தில் நம்ம சொல்லியிருக்கோமா.
ம்
ஏன் சோசியல் மீடியா பற்றி? சோசியல் மீடியா வந்து நிறைய நம்ம கற்றுக்குறோம்.
கற்றுக் கொடுக்குது.
ஆனால் ஒரு சைடு பீப்புள் வந்து அதை எந்த பக்கம் அதுக்கு லூப் இருக்குது, நம்ம ஓட்டை பண்ணலாம், ஒரு ஒரு அதை வந்து தப்பான சைடில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த படத்தில் திக்கா வச்சுக்கணும்.
ம்
நான் அதுக்கு தான் இதை சொல்ல வர்றேன்.
கண்டிப்பாக மாஸ்டர்.
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நிறைய நல்லது இருக்குது, நிறைய விஷயங்கள் மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்குன்னு 1008 விஷயம் இருக்குது. ஏன் மற்றவங்களை நம்ம காயப்படுத்தணும்?
ம்
காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ விஷயங்களை நம்ம பண்ணலாமே. அதை இப்படி யூஸ் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும். வீட்டில் வளர்க்குற ஆம்பளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க எப்படி பொம்பளை பிள்ளைங்களை மதிக்கணும்ன்ட்டு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஆம்பளை பிள்ளைங்ககிட்ட எவ்வளோ பாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது. இதுதான் இந்த படத்தில் சொல்லியிருக்கு.
மண்ணையும் பொண்ணையும் நேசிக்கிற ஒரு கதை. கண்டிப்பாக இசையை பற்றி பேசி ஆகணும்.
ஆமாம்
அங்கே சீன்ஸ் எந்த அளவுக்கு பேசுதோ அதே அளவுக்கு மியூசிக் பேசியிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி வந்திருக்கு சார்?
இல்லை சார், அதுதான் இந்த இந்த எனக்கு நம்ம செக்மெண்ட்ல வந்து நம்ம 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 படத்துக்குள்ளே வந்து வந்த ஒவ்வொருத்தருமே சொல்கிறேன். இது என்னன்னா, முதல்ல நமக்கு ஃபிக்ஸ் பண்ணது வந்து பிரவீன் கேஎல் எடிட்டர் தான். அவரை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம்.
ஓகே மாஸ்டர்.
இப்போ மாநாடுல அவரோட 100வது படம் அப்படி அற்புதமாக பண்ணியிருக்காரு.
ஆமாம் மாஸ்டர்.
வெங்கட் பிரபு சார் சொன்னார் இல்லையா, மாஸ்டர் கிட்ட நம்பி ஒரு விஷயத்த சொல்லிட்டு நம்ம பாட்டில் ரிலாக்ஸாக இருப்போம்.
ம்
அந்த மாதிரி இவர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு ரிலாக்ஸாக இருக்கலாம். அதனுடைய உச்சக்கட்டத்தை நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்போ இப்படித்தான் மனோஜ் பரமஹம்சா கேமராமேன், அவரும் நிறைய படங்களுக்கும் எப்பவுமே அவருக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டுக்குள்ள.
ம்
இந்த ஷார்ட்டையும் இப்படி எடுக்கணும், நம்ம கொஞ்சம் புதுசாக இப்படி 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 எடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் சார் நிறைய பண்ணி கொடுக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன நடந்துச்சுன்னா, மனோஜ் பரமஹம்சால கண்டினியூ பண்ண முடியல. பீஸ்ட் படத்துக்கு அவருக்கு ஷூட்டிங் இருந்தனால போயிட்டாரு.
ஆ
ஸோ நம்மளுக்கு இம்மிடியட்டாக வந்து கேஜி வெங்கடேஷ், அவங்க ஒன்றா ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் தான், மிக அற்புதமாக பண்ணிட்டார் அவர்.
ஓகே.
இப்படி தான் இவர் உள்ள வந்தார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ட் ப்ரொடக்ஷன் டிசைனர் ரமேஷ் உள்ள வந்தாங்க, கிருத்திகா காஸ்டியூம் டிசைனர் உள்ள. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம சொன்னால், அந்த பொண்ணு நல்ல சிட்டி கேர்ள், அது கிருத்திகா. அவங்ககிட்ட நம்ம சொல்கிறோம், மேடம் அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும் மேடம் அப்படின்னா, அழகான ஒரு வெள்ளையான வேஷ்டி இல்லை அது. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அவர் போட்டிருக்கிற எந்த வேஷ்டியும் வெள்ளையாகவே இருக்காது.
இருக்காது.
ஒரு மண்ணுடைய படலம் படர்ந்துருக்கும் அதில்.
ஆ
அவர் போட்டிருக்கிற துண்டு எப்பவுமே ஒரு வேர்வை தொடச்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். இது அந்த அந்த பொண்ணு கொடுத்துச்சு நம்மளுக்கு அது கதைக்குள்ள அவங்க.
ஆ
இப்போ ஆர்ட் டைரக்டர் ப்ரொடக்ஷன் டிசைனர் பார்த்தீங்கன்னா, எங்க ஒரு கிராமத்து வீடு, அவர் சிட்டியில் படிச்சார், சிட்டியில் வாழ்ந்தவர் தான், சிட்டியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவர். பட் ஒரு வீடுன்னு உடனே வீடு நெல் மூட்டை, ஒரு விவசாயினா எப்படி இருப்பாங்க, ஒரு ஏற்கலப்பை இருக்கும், ஏற்கலப்பாக இல்லைன்னா பரவாயில்ல மாஸ்டர் இது வச்சுக்கலாம், ஒரு கட்டில் போடலாம், கயிறு கட்டில் போடலாம், இதெல்லாம் அழகான ஒரு இவங்க எப்படி வந்து இப்படிதான் சாம்சிஎஸ் உள்ள வந்தாப்புல.
ம் ஆ
பட் என்ன அப்படின்னாச்சுன்னா சார், பெரும்பாலும் படத்துல நிறைய ஃப்ரேம் சைலண்ட் ஃப்ரேம் இருக்கிற இடத்துல எல்லாம் மியூசிக் பேசி இருக்குது. ஒவ்வொரு புல்லாங்குழல் பேசி இருக்கும், ஒவ்வொரு வெரைட்டி ஒரு இடத்துல கூட அவர் பேசாத இடம் இல்லை.
ஓகே.
நீங்க கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து செகண்ட் ஹாஃப் கிட்ட அப்படி ஆகும்போது வேற ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த இடங்கள் எல்லாமே நிறைய பேர் சொன்னாங்க, என்ன இது இவ்வளோ சைலண்டா இருக்குது அப்படின்னு.
ம்.
அந்த சைலண்டுக்கு எல்லாமே அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார், மாஸ்டர் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் படத்தை பார்த்துட்டு சொல்லட்டும் அப்படின்னு. படத்தை பார்த்து முடிச்சோடனே வாவ் அப்படி சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் மிகப்பெரிய ஒரு தமிழாசிரியர்.
Super master.
தமிழ்ல பேசுவார் என்கிட்ட உட்காந்து, சுத்த தமிழ்ல பேசுவார், இலக்கிய தமிழ்ல.
தமிழ்.
சார் நீங்க அந்த ஆமா.
நீங்க ஆல்ரெடி படிப்பாளி வேற. ஆமா.
இப்போ அவரு எனக்கு ஷாக்கு. ஏன்னா அவர் பாட்டு பாடும்போது வரி போட்டுருவாரு, அவரே எழுதிடுவார், எழுதி ஒரு வரியை படிப்பார், ஃபுல்லா சூப்பரா இருக்கும்.
ம்.
பிரதர் நீங்களே எழுத வேண்டியதானே அப்படின்னு. விடுங்க பிரதர், அவங்களும் வேலை கொடுப்போம், எல்லாரும் எல்லா வேலையும் பண்ணிட்டு நம்மளே எல்லா வேலையும் பண்ணிட்டு. உண்மையிலே சொல்றேன், உடனே உடனே அந்த வேலைகள் செய்யறதுல அவ்வளோ அற்புதமான மனிதர். இப்படித்தான் அவர் உள்ள வந்தாரு. கண்டிப்பா அவரோட மியூசிக் இதுல பேசப்படும்.
கண்டிப்பா மாஸ்டர். ஆக்சுவலாக வாழ்க்கைங்கிறது திறந்த புத்தகம் மாதிரி.
கரெக்ட் கரெக்ட்
ஆனால் அதில் மௌனமாய் படிக்கக்கூடிய பக்கங்கள் நிறைய இருக்கு. இப்போ சித்திரை செவ்வானம் மௌனமாக இசையால் பேசப்பட்டாலும் கூட அடுத்து இந்த படம் பார்த்துட்டு ரசிகர்கள் அதை பாராட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை மாஸ்டர். இன்னும் நிறைய நிறைய வெற்றிகள் நீங்கள் குவிக்கணும்.
நன்றி, thank you.
கிரிஷ், நிறைய வெற்றிகள் நீங்கள் பார்க்கணும்.
ஓடிடியில் வர இந்த படம் நீங்கள் எல்லாரும் பாருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, எல்லாரும் நினைக்கலாம் ஒரு ஃபைட் மாஸ்டர் படம் எடுத்திருக்காரு, நிறைய அடிதடிகள் இருக்கும், பசங்கள்லாம் பார்க்க முடியாத லெவலில் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, இது வந்து ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம். கண்டிப்பாக குடும்பத்துக்கு தேவையான படம். எல்லாரோட மனசையும் தொடுற மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்கோம். கண்டிப்பாக பாருங்க, பார்த்துட்டு வாழ்த்துங்க. நன்றி.